திருமணம் செய்து கொண்டு கற்பு நெறி தவறாத வாழ்க்கை ஆண்களும் வாழ வேண்டும் என்பதை இந்த இடத்தில் பாடமாக கற்க வேண்டும். தாவீது ராஜா யோசேப்பையாவை போல பரிசுத்தமாய் இருந்திருந்தால் இத்தனை பிரச்சனைகள் வந்திருக்காது. அவரது குமாரர்கள், அவரது வாழ்க்கையில் ஏற்பட்ட எல்லா காரணத்திற்கும் அந்த பத்சேபாளிடத்தில் செய்த பாவம், பெண்கள் மேல் தாவீது ராஜா கொண்டிருந்த இச்சையே காரணமாய் இருந்திருக்கிறது. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இரண்டு சாமுவேல் பதினான்காம் அதிகாரம். அப்சலோம் அம்னோனை கொன்ற பின்பு தேசத்தை விட்டு ஓடி கேசூர் என்ற இடத்திற்கு ஓடிப்போய் அங்கு அந்நிய ராஜாவினிடத்தில் இருந்தார். அப்சலோம் அங்கே தங்கிவிட்டார். இந்த நிலையில் மூன்று வருடம் முடிந்தது. தாவீது ராஜா அம்னோனுக்காக ஏற்பட்ட துக்கம் ஆறி ஆறுதல் அடைந்தார். அதன் பின்பு அப்சலோமை தேடுவதையும் விட்டுவிட்டார். அப்பொழுது செருயாவின் குமாரனாகிய யோவாப் என்னும் ஒரு மனிதர் இருந்தார். அவர் தாவீதுக்கு மிகவும் நெருக்கமானவர், உறவினர். இந்த நிலையில் அந்த மனிதர் தாவீது ராஜாவை எப்படியாவது மனதை ஆறுதல் படுத்தி அப்சலோமை கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தார் அரண்மனைக்குள். அதற்கு பல காரியங்களை நினைத்து பார்த்தார்கள். அப்படி முயற்சி செய்து முடியாததினால் யோவாப் தெக்கா ஊர் என்னும் ஒரு ஊரில் இருக்கிற ஒரு புத்தியுள்ள ஸ்திரீயை அழைத்தார். அந்த பெண்ணை அழைத்து வந்து சில காரியங்களை அந்த பெண்ணுக்கு சொல்லுகிறார். அதாவது, நீ விதவையை போல் உடை உடுத்தி கொண்டு துக்க வஸ்திரம் தரித்து கொண்டு நீ வந்து ராஜாவினிடத்தில் நான் சொல்லுகிறபடி நீ பேச வேண்டும், ஒரு உவமையை நீ சொல்ல வேண்டும் என்று யோவாப் சொல்லிக் கொடுக்கிறார். அதற்கு அந்த ஞானமுள்ள ஸ்திரீ நான் அப்படியே செய்கிறேன் என்று ஒப்புக்கொண்டு தாவீது ராஜாவினிடத்தில் துக்க வஸ்திரம் தரித்து கொண்டு, அதாவது நீண்ட நாள் தன் கணவனை இழந்த அந்த பெண் துக்கமாக இருப்பதாக தன்னை வெளிப்படுத்தி காட்டிக்கொண்டு, அது வெறும் வேஷம் அப்படி போட்டுக்கொண்டு வந்து தாவீதினிடத்தில் பேசுகிறார். தாவீது ராஜா அந்த பெண்ணை பார்த்து உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்கிறார். அதற்கு அந்த பெண், நான் என் கணவரை இழந்தவள், நீண்ட காலம் ஆயிற்று. இப்படி இருக்க எனக்கு இரண்டு குமாரர்கள் இருந்தார்கள். ஒருவன் இன்னொருவனை கொன்று போட்டான். என்னுடைய ஒரு மகனை நான் பறிகொடுத்து விட்டேன். ஒரு மகன்தான் உயிரோடு இருக்கிறான். இப்பொழுதோ அந்த ஊர் ஜனங்கள் இவன் கொலை செய்திருக்கிறான், இந்த கொலைக்காரனை விட்டு வைக்க கூடாது, இவனை கொன்று போட வேண்டும் என்று என்னுடைய இன்னொரு மகனையும் கொன்று போட பார்க்கிறார்கள். நான் என்ன செய்வது? என் கணவருக்கு சந்ததிக்காக எனக்கு இருக்கிற ஒரே குமாரனையும் கொன்று போட வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். நீங்கள் தான் எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று அந்த விதவை வேஷம் தரித்த அந்த பெண் சொல்லுகிறார். அதை கேட்ட ராஜா, நீ போ, நான் பார்த்து கொள்ளுகிறேன், நான் உன்னை பாதுகாத்துக் கொள்கிறேன் உன் மகனை என்று சொல்லுகிறார். மீண்டுமாக அந்த பெண், நீர் எவ்வளவு நல்லவராய் இருக்கிறீர், எங்கள் மேல் அன்பாய் இருக்கிறீர், எங்களை நல்வழிப்படுத்துகிறீர், நல்லோருக்கு நன்மையையும் தீயவருக்கு தீமையும் செய்ய நீர் எவ்வளவு நீதியுள்ள ராஜாவாய் இருந்து எங்களை நீர் ஆளுகை பண்ணுகிறீர், எங்களை காப்பாற்ற வேண்டும், தயவு செய்து காப்பாற்றுங்கள் என்று மீண்டுமாக கேட்கிறாள். அந்த பெண் கேட்டதற்கு அந்த மனிதர், அந்த துக்க வஸ்திரம் அணிந்திருந்த அந்த பெண் எங்களை காப்பாற்றுங்கள் என்று கேட்கிறார். அதை கேட்ட தாவீது ராஜா, கண்டிப்பாக காப்பாற்றுவேன், கவலைப்படாதே என்று சொல்லுகிறார். மீண்டுமாக அந்த பெண் இன்னும் சில வார்த்தைகளை பேசி, தயவு செய்து எங்களை என் மகனை காப்பாற்றுங்கள் என்று மூன்றாம் தரம் திரும்பவுமாக அந்த பெண் பேசுகிறார். அதை கேட்டதும் தாவீது ராஜா, நிச்சயமாக கர்த்தருடைய கர்த்தரின் பேரில் ஆணை, நான் உன் மகனை காப்பாற்றுவேன் என்று சொல்லுகிறார். இப்படி தாவீது ராஜா மூன்று முறை சொன்ன பின்பு அப்பொழுது அந்த பெண், அப்படியானால் என்னை என் குமாரரை நீங்கள் காப்பாற்றுவேன் என்று சொன்னது மிகவும் ஆறுதலாய் இருக்கிறது, நன்றி என்று சொல்லிவிட்டு, அப்படியானால் உம்முடைய வார்த்தைகளினால் நீரே குற்றமுள்ளவராய் இருக்கிறீர். இப்படி சொல்லுகிற நீர் அப்சலோமை அழைக்காதிருப்பது என்ன? உயிரோடு இருக்கிற நாம் நிலத்தில் இருந்து வருகிற தண்ணீரானது நீரூற்றாய் வந்து வெளியில் வந்த பின்பு மீண்டும் போய் சேராது. அதுபோல மனிதர்களாகிய நாம் பிறந்து விட்டோம், இனி இறக்கப் போகிறோம், மீண்டும் வரப்போவது இல்லை. இறந்தவர்கள் வரப்போவதும் இல்லை, நாமும் மீண்டும் பிறந்த இடத்திற்கு போக போவதும் இல்லை. இப்படிப்பட்ட நிலையில்லாத வாழ்க்கையை நிலத்தில் சுவருகிற தண்ணீரை போல இருக்கிறோம். அது வந்து மண்ணோடு கலந்து மறைந்து விடும். அதாவது நிரந்தரமற்ற மாயையான வாழ்க்கையாகிய மனித வாழ்க்கையை நாம் கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்க நீர் இப்படி உயிரோடு இருக்கிற அப்சலோமை வெறுத்து ஒதுக்கி வைத்திருப்பது என்ன என்று அந்த பெண் கேட்கிறாள். இதை பேசியதும் தாவீது ராஜா அந்த பெண்ணிடம் ஒரு கேள்வி கேட்கிறார். உண்மையை சொல், நான் உன்னிடத்தில் கேட்கிற கேள்விக்கு நீ உண்மையை சொல்வாயா என்று கேட்கிறார். அதற்கு அந்த பெண் நிச்சயம் சொல்வேன் என்று சொல்லுகிறார். அப்படியானால் இந்த செய்தியை நீ சொல்வதற்கு யோவாப் உனக்கு உடந்தைதானே என்று கேட்கிறார்.
அப்பொழுது அந்த பெண் தாவீது ராஜாவை பாராட்டி, உம்முடைய ராஜ்யத்தில் உம்முடைய கண்களுக்கு முன்பாக மறைவானது ஒன்றும் இல்லை. நீர் எவ்வளவு ஞானம் உள்ளவர், எங்கு எது நடந்தாலும் உமக்கு தெரிகிறது, நீர் எவ்வளவு நல்லவர் என்று பாராட்டி பேசுகிறார். இதை கேட்ட பின்பு தாவீது ராஜா உடனே யோவாபை அழைத்து, நீ கேசூருக்கு போய் அப்சலோமை அழைத்து கொண்டு வா என்று சொல்லுகிறார். உடனே யோவாப் புறப்பட்டு போய் கேசூருக்கு சென்று அப்சலோமை அழைத்து கொண்டு வருகிறார். தாவீது ராஜாவினிடத்தில் கொண்டு வந்து, அப்சலோம் வந்திருக்கிறார், அழைத்து வரலாமா என்று கேட்கிறார். அதற்கு தாவீது ராஜா, என் முகத்தை பார்க்க தேவையில்லை, போய் வீட்டிற்கு போக சொல் என்று சொல்லிவிடுகிறார். இப்படியாக அப்சலோம் தாவீதை பார்க்காமலேயே அந்த தன் ஊருக்கு வந்து தன் வீட்டிற்கு வந்தும் தாவீதை பார்க்காமலே இரண்டு வருடம் இருக்கிறார். அதாவது அப்சலோம் மிகவும் இஸ்ரவேலிலேயே மிகவும் அழகுள்ள மனிதனாய் இருந்திருக்கிறார். அவ்வளவு அழகான தோற்றம் உடையவராம் அப்சலோம் அப்படி என்று வேதம் சொல்லி இருக்கிறது. என் முகத்தை பார்க்காதே என்று தாவீது ராஜா வெறுத்து அனுப்பிவிடுகிறார். இந்த செய்தி அப்சலோமுக்கு மிகுந்த வேதனையை கொடுக்கிறது. அப்சலோம் அழைத்து வரப்பட்டு தாவீதை பார்க்கவில்லை. இது அப்சலோமுக்கு மிகவும் வேதனையாக இருந்தது. அப்சலோம் யோவாபை அழைத்து அனுப்பி, இதை குறித்து பேச வேண்டும், நான் தாவீது ராஜாவை பார்க்க வேண்டும் என்று சொல்ல சொல்வதற்காக அழைத்து அனுப்புகிறார். ஆனால் யோவாப் வரவில்லை. இரண்டாவது முறையாக ஆள் அனுப்பி பார்க்கிறார் அப்சலோம். ஆனால் யோவாப் வரவில்லை. அதனால் அப்சலோம் கோபம் கொண்டு, அதாவது இரண்டு முறையும் யோவாப் வராததினால் அவரோடு பேச வேண்டும் என்பதற்காக அவர் யோவாபின் வயல் நிலங்களில் விளைந்த அறுவடைக்கு ஆயத்தமாய் இருந்த வயல் நிலங்கள் இருந்தது, அதை தீ கொளுத்தி போட்டு விட்டார். அப்சலோம் இப்படி செய்ததை பார்த்து இந்த செய்தி யோவாபுக்கு தெரிந்ததும் யோவாப் புறப்பட்டு அப்சலோமிடத்தில் வந்து, நீர் ஏன் இப்படி செய்தீர்? எதற்காக இப்படி செய்தீர்? என் வயல் நிலத்தை கொளுத்தி போட வேண்டியது என்ன என்று கேட்டார். அதற்கு அப்சலோம், நான் உம்மை பார்க்க நினைத்தேன், நீர் வரவில்லை, அதனால்தான் நான் இப்படி செய்தேன். நான் கேசூரிலேயே இருந்திருப்பேன், ஏன் இங்கே என்னை அழைத்து வந்தீர்? என் தகப்பனாகிய தாவீதின் முகத்தை நான் பார்க்கவில்லை, அவர் என் முகத்தில் முழிப்பதே இல்லை. அப்படி இருக்க நான் இங்கே வந்தது என்ன? நான் கேசூரிலேயே அங்கேயே நான் இருந்திருப்பேனே என்று மிகுந்த வேதனையோடு அப்சலோம் சொல்லுகிறார். இதை கேட்ட யோவாப் தாவீது ராஜாவினிடத்தில் போய் பேசுகிறார். யோவாப் தாவீதினிடம் சென்று, அப்சலோம் உம்மிடத்தில் பேச விரும்புகிறார், நீர் பார்க்க வேண்டும், பேச வேண்டும் என்று நினைக்கிறார். இப்படி யோவாப் சொன்னதும், வயல் நிலத்தை ஏன் கொளுத்தி போட்டாய் என்று யோவாப் வந்து அப்சலோமிடம் கேட்கும் போது அப்சலோம், என்னை எதற்காக கேசூரிலிருந்து அழைத்து வந்தீர்?
ராஜா என் முகத்தை பார்க்கவே இல்லையே, அவர் என்னுடன் பேசுவதில்லை. இப்படி இருக்க நான் கேசூரிலேயே இருந்திருக்கலாம். நான் இங்கே எதற்காக வர வேண்டும்? என்னை எதற்காக நீர் இங்கு அழைத்து வந்தீர் என்று புலம்புகிறார். அதை கேட்ட யோவாப் ஆறுதல் சொல்லுகிறார். அப்பொழுது அப்சலோம் இன்னும் சில வார்த்தைகள் சொல்லுகிறார். தாவீது ராஜா என்னை பார்க்கட்டும், நான் என்ன குற்றம் செய்தேன், நான் என்ன தவறு செய்தேன்? அதாவது அம்னோன் தாமாருக்கு செய்த தீங்கு நிமித்தமே நான் பழி வாங்கினேன், என் மேல் குற்றம் இல்லை என்ற கருத்தில் அப்சலோம் பேசுகிறார். என் மேல் குற்றம் இருந்தால் ராஜா என்னை கொன்று போடட்டும், என்னுடன் பேசாமல் இருக்க வேண்டியது என்ன, என் முகத்தில் முழிக்காமல் இருக்க வேண்டியது என்ன என்று யோவாபின் இடத்தில் அப்சலோம் பேசுகிறார். அதை கேட்ட யோவாப் தாவீது ராஜாவின் இடத்தில் வந்து அப்சலோம் கூறியதையெல்லாம் சொல்லுகிறார். அதை கேட்ட தாவீது ராஜா அப்சலோமை அழைத்து வரும்படி சொல்லுகிறார். அப்சலோம் ராஜாவின் இடத்தில் வருகிறார் அரண்மனைக்குள். அப்பொழுது தாவீது ராஜா அப்சலோமை பார்த்து சந்தோஷப்பட்டு ஆறுதல் அடைந்து முத்தமிட்டு ஏற்றுக்கொள்கிறார். அதற்கு பின்பு தாவீது ராஜாவுடன் அப்சலோம் கூட இருந்து தேசத்தின் காரியங்களை கவனிக்கிறார். இப்படியாக இந்த காரியங்கள் எல்லாம் நடக்கிறது. இந்த இடத்தில் தாவீது ராஜாவின் வரலாறு, அப்சலோமை பற்றின வாழ்க்கை காரியங்கள் எல்லாம் தெரிகிறது. இன்னொரு க- முக்கியமான காரியம், பெண்கள் மேல் இச்சை கொள்வது தவறு. நியாயமானபடி நீதியின்படி திருமணம் செய்து கொண்டு கற்பு நெறி தவறாத வாழ்க்கை ஆண்களும் வாழ வேண்டும் என்பதை இந்த இடத்தில் பாடமாக கற்க வேண்டும். தாவீது ராஜா யோசேப்பையாவை போல பரிசுத்தமாய் இருந்திருந்தால் இத்தனை பிரச்சனைகள் வந்திருக்காது. அவரது குமாரர்கள், அவரது வாழ்க்கையில் ஏற்பட்ட எல்லா காரணத்திற்கும் அந்த பத்சேபாளிடத்தில் செய்த பாவம், பெண்கள் மேல் தாவீது ராஜா கொண்டிருந்த இச்சையே காரணமாய் இருந்திருக்கிறது. யோசேப்பையாவின் சரித்திரத்தை பார்க்கும்போது இப்படிப்பட்ட எந்த காரியமும் இல்லை. அவருக்கு திருமணமாகி எப்ராஹிம், மனசே என்ற இரண்டு கோத்திரங்களையே கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இஸ்ரவேலின் கோத்திரத்திலே மூன்று கோத்திரங்கள் யோசேப்பையாவுக்கு இருக்கிறது. ஒன்று யோசேப்பின் கோத்திரம், இன்னொன்று மனாசேயின் கோத்திரம், இன்னொன்று எப்ராஹிமின் கோத்திரம். மூன்று கோத்திரங்கள் தான் யோசேப்புக்கு இருக்கிறது. காரணம் அவருடைய பரிசுத்தம். போத்திபார் மனைவி அழைத்த போது, பாவம் செய்ய தூண்டிய போது அங்கு பரிசுத்தமாய் தன்னை காத்து கொண்டார். வேசித்தன ஆவியை வென்றார். அந்த இடத்தில் பாவம் செய்யவில்லை. அதுவே காரணம். வேசித்தன ஆவிக்கு எதிர்த்து நிற்போம். கண்களின் இச்சைக்கு இடம் கொடுக்க வேண்டாம்.
கண்களே இருதயத்தின் வாசலாயிருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அதனால் கண்களின் இச்சைக்கு இடம் கொடுக்காமல், கண்களினால் எந்த பாவமும் செய்யாமல், நம்முடைய சரீரத்தையும் நம் ஆவி ஆத்துமா சரீரத்தை பாதுகாத்து கொண்டு பரிசுத்தமாய் கற்பு நெறி தவறாத ஒழுக்கமான வாழ்க்கை வாழ்ந்து கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கையாக அது இருக்கும். அது நம்மை பரலோகத்தில் சேர்க்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதன்.